கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஆலோசனைக்கு செவி கொடுப்போம். மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் 12:15. கார் கம்பெனி ஒன்றில் புதிதாக கார் ஒன்று வடிவமைக்கப்பட்டது. அதை வடிவமைத்து மகிழ்ச்சியோடு அந்த கட்டடத்தை விட்டு வெளியே கொண்டு வரும்போது ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அந்த கட்டடத்தின் வாசல் நிலையை விட புதிதாக வடிவமைக்கப்பட்ட கார் சற்று உயரமாக இருந்ததினால் காரை வெளியே கொண்டு வர முடியவில்லை. புதிய காரின் அறிமுக விழா அங்கு நடைபெற எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. கார் கம்பெனியாளருக்கு காரை வெளியே கொண்டு வர முடியாத பெரிய பிரச்சனை ஏற்பட்டுவிட்டது. வாசலின் மேல் பகுதியை இடித்து வெளியே கொண்டு போய்விடலாம் என்று அவர்கள் யோசித்து கொண்டிருந்த போது கம்பெனியின் வாயில் காப்பாளர் அந்த பக்கம் வந்தாராம். காரை வெளியே கொண்டு வர முடியாமல் திணறி கொண்டிருக்கிறவர்களை பார்த்து, என்னதான் பிரச்சனை என்று கேட்டாராம். வாசல் நிலையை விட 5 சென்டிமீட்டர் அளவு கார் உயரமாகி விட்டது, எனவே அதை வெளியே எடுக்க முடியவில்லை என்று கூறினார்களாம். அதற்கு அந்த வாயில் காப்பாளர், இதில் என்ன சார் பிரச்சனை? கார் டயரில் உள்ள காற்றை இறக்கிவிட்டால் காரின் உயரம் குறைந்துவிடும். காரை வெளியே எடுத்த பின்பு காற்றை டயர்களில் நிரப்பிக் கொள்ளலாம் என்றாராம். பெரிய பிரச்சனைக்கு பிரச்சனை இல்லாமல் ஒரு தீர்வை கொடுத்தார் அந்த வாயில் காப்பாளர். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சாதாரண மனிதர்கள் கூறும் ஆலோசனைகளிலும் நமக்கு அற்புதமான தீர்வுகள் உண்டு. சாதாரணமானவர்களின் ஆலோசனையினால் வேதத்தில் பேராசீர்வாதம் பெற்ற ஒரு மனிதர்தான் நாகமான். நாகமான் சீரிய நாட்டு படைத்தலைவனாக இருந்தார். அவர் வீட்டில் இஸ்ரவேல் நாட்டிலிருந்து பிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிறு பெண் பணிவிடை செய்யும்படி அடிமையாக வைத்திருந்தார். நாகமானுக்கு குஷ்டரோகம் என்னும் கொடிய வியாதி இருந்தது. நாகமான் வீட்டிலிருந்து அந்த அடிமை பெண் நாகமான் மனைவியிடம் ஒரு ஆலோசனை சொன்னாளாம். இஸ்ரவேல் நாட்டில் உள்ள தேவ மனிதர் ஒருவரிடம் சென்றால் எஜமானின் குஷ்டரோகம் சுகமாகும் என்பதே அந்த ஆலோசனை. நாகமான் அந்த ராஜ்யத்தில் பெரிய மனிதனாயிருந்தாலும் தன் வீட்டில் பணிவிடை செய்யும் அந்த பெண்ணின் ஆலோசனைக்கு தாழ்மையோடு கீழ்ப்படிந்தார்.
ஆலோசனை கீழ்ப்படிவதற்கு எப்பொழுதும் நமக்கு மனத்தாழ்மை அவசியம். வேதத்திலும் ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன் என்று நீதிமொழிகள் 12:15 பார்க்கிறோம். இந்த நாகமான் ஆலோசனைக்கு செவி கொடுத்து அவள் கூறியபடி தேவ மனிதராகிய எலிசா தீர்க்கதரிசியின் வீட்டு வாசலில் நின்று அவர் சொன்ன காரியங்களை ஏற்றுக்கொண்டு நடந்தபோது அவரது குஷ்டரோகம் நீங்கி சிறு குழந்தையின் கை போல அவரது சரீரம் மாறிற்று என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆலோசனைகள் நமக்கு எந்த இடத்திலிருந்து வந்தாலும் அதை செவி கொடுத்து ஏற்றுக்கொள்வது ஞானமுள்ள செயல். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனும் ஞானமுள்ளவன் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது ஏசப்பா. சிறியவர் தானே, இவர்கள் இளையவர்கள் தானே என்று நாங்கள் ஆலோசனைக்கு செவி கொடுக்காமல் அலட்சியம் செய்யாதபடி ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான ஆலோசனை எந்த நிலைமையிலிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனத்தாழ்மை எங்களுக்கு தந்தரலும் அப்பா. ஆலோசனை செவி கொடுத்து பாக்கியம் அடைவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.